வணக்கம். இந்தியான்னு சொன்னோண்டே உங்க மனசுல என்ன வருது? தாஜ்மஹாலா, கிரிக்கெட், இல்ல Bollywood சினிமாவா? ஆனா இதெல்லாம் ஒரு சின்ன அறிமுகம்தான். வாங்க, இந்த பிரம்மாண்டமான தேசத்தோட ஆச்சரியமான, யாருக்கும் தெரியாத பல ஆழமான கதைகளை நாம சேர்ந்து பார்க்கலாம்.
சரி, இந்த ஒரு கேள்வியிலிருந்தே ஆரம்பிக்கலாம். யோசிச்சு பாருங்க, எட்டாயிரம் வருஷத்துக்கும் மேலான தொடர்ச்சியான ஒரு நாகரீகம், நூத்துக்கணக்கான மொழிகள், ஆயிரக்கணக்கான நம்பிக்கைகள், அதோட நூத்தி நாற்பது கோடி மக்களின் கனவுகள். இது எல்லாத்தையும் எப்படி ஒரே வரியில அடக்க முடியும்? முடியுமா?
நிஜம்தான், அதுக்கு ஒரே ஒரு வார்த்தை பத்தவே பத்தாது. இந்தியா ஒரு கலைடாஸ்கோப் மாதிரி. நீங்க ஒவ்வொரு தடவை அதை திருப்பும் போதும் ஒரு புது விதமான அழகான டிசைன் தெரியும். வாங்க, அதோட ஒவ்வொரு முகமா நாமளே திருப்பி பார்க்கலாம்.
சரி, நம்ம பயணத்தை நேரடியா பல ஆயிரம் வருஷம் பின்னாடி இருந்து ஆரம்பிக்கலாம். உலகத்துக்கே இந்தியா கத்துக் கொடுத்த சில முக்கியமான விஷயங்களை பத்தி முதல்ல தெரிஞ்சுக்குவோம்.
இங்க பாருங்க, சுமார் எண்ணாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே சிந்து சமவெளி நாகரிகம் லோகத்துல மிகச்சிறந்த நாகரிகங்கள்ல ஒன்னா இருந்திருக்கு. அப்புறம் கிபி ஃபைவ் ஹண்ட்ரட்ல ஆரியபட்டர் பூஜ்யத்தை கண்டுபிடிக்கலன்னா இன்னைக்கு கணக்கே கிடையாது. யோசிச்சு பாருங்க. அது மட்டும் இல்ல, லோகத்துல முதல் யூனிவர்சிட்டியான தக்ஷசீலம் இங்கதான் இருந்திருக்கு. இதெல்லாம் வெறும் பழங்கதை இல்ல, இன்னைக்கு நாம பாக்குற இந்தியாவோட அஸ்திவாரமே இதுதான்.
பூஜ்யம் மட்டும் இல்லைங்க, நம்ம சட்டையில இருக்கிற பட்டன்ஸ், நம்ம மூளைக்கு வேலை கொடுக்கிற செஸ் விளையாட்டு, அப்புறம் உலகமே கொண்டாடுற யோகா, இது எல்லாமே இங்கிருந்து போனதுதான். பழசு மட்டும் இல்ல, புதுசும் தான். இன்னைக்கு இருக்கிற ஆதார் சிஸ்டம் இருக்குல்ல, அது லோகத்திலேயே மிகப்பெரிய பயோமெட்ரிக் சிஸ்டம். ஏன் நம்ம யூஸ் பண்ற யூஎஸ்பி டெக்னாலஜியோட மூல கருத்து கூட இங்கிருந்து வந்ததுதான் சொன்னா நம்புவீங்களா?
ஓகே, இப்போ பழங்காலத்துல இருந்து நேர நிகழ்காலத்துக்கு ஜம்ப் பண்ணுவோம். இந்தியாவோட சைஸையும் அதோட பிரம்மாண்டத்தையும் புரிஞ்சுக்க சில நம்பர்ஸையும் சில கம்பேரிசன்ஸையும் பார்க்கலாம். நீங்களே அசந்து போயிடுவீங்க.
ஒன்னு புள்ளி நாலு பில்லியன், அதாவது நூத்தி நாற்பது கோடி. ஆனா இது வெறும் ஒரு நம்பர் இல்ல. இது உலகத்திலேயே மிகப்பெரிய ஜனநாயகத்தோட உயிர்நாடி. யோசிச்சு பாருங்க, நூறு கோடிக்கும் மேல ஓட்டு போட தகுதியான மக்கள் இருக்கிற ஒரு தேசம். எவ்ளோ பெரிய விஷயம் இது!
இந்தியாவோட இன்ஜினியரிங் திறமைய புரிஞ்சுக்க இந்த ஒரு உதாரணம் போதும். மும்பைல இருக்கிற பாண்ட்ரா ஒர்லி கடல் பாலம் இருக்குல்ல, அதுல யூஸ் பண்ண ஸ்டீல் கம்பிகளை வச்சு இந்த முழு பூமியையே ஒரு ரவுண்ட் சுத்திட்டு வந்துடலாம். இன்னும் சொல்லப்போனா அதே அளவு ஸ்டீல் வச்சு பாரிஸ்ல இருக்கிற ஈஃபில் டவரை சுமார் ஐம்பது தடவை கட்டலாமா. இதுதாங்க இந்தியாவோட ஸ்கேல்.
நூத்தி எண்பத்தி ரெண்டு மீட்டர். இது ஏதோ ஒரு பில்டிங்கோட உயரம் இல்ல, உலகத்திலேயே மிக உயரமான சிலையான ஒற்றுமைக்கான சிலையோட உயரம். இந்தியாவோட பிரம்மாண்டமான கனவுகளுக்கு இது இன்னொரு எடுத்துக்காட்டு.
இப்போ இங்க பாருங்க, இது ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம். பால் உற்பத்தியில நாம தான் நம்பர் ஒன். ஒரு காலத்துல பாலுக்கு பற்றாக்குறை இருந்த தேசம் இன்னைக்கு உலகத்துக்கே பால் கொடுக்குது. அது மட்டும் இல்ல, மசாலா பொருட்கள், வாழைப்பழம், ஏன் சினிமா தயாரிப்புல கூட நாம தான் டாப். உலகத்துல விக்கிற பத்து வைரத்துல ஒன்பது வைரம் இந்தியாவுல பாலிஷ் பண்ணப்பட்டதுதான்னு சொன்னா ஆச்சரியமா இல்ல.
சரி, அடுத்தது இந்தியா எப்படி ஒரு டெக்னாலஜி பவர் ஹவுஸா மாறிட்டு வருதுங்கிறத பார்க்கலாம். இது இருபத்தி ஓராம் நூற்றாண்டுக்கான இந்தியா.
உங்களுக்கு ஒரு ஆச்சரியமான விஷயம் சொல்லட்டுமா? இந்தியாவோட மங்கள்யான் மிஷன், அதாவது செவ்வாய் கிரகத்துக்கு அனுப்புன விண்கலத்தோட மொத்த செலவு எவ்ளோ தெரியுமா? ஹாலிவுட்ல கிராவிட்டின்னு ஒரு படம் எடுத்தாங்கல்ல, அந்த படத்தோட பட்ஜெட்டை விட கம்மி. நினைச்சு பார்க்க முடியுதா? எவ்வளவு குறைஞ்ச செலவுல எவ்வளவு பெரிய சாதனை!
சரி, டிஜிட்டல் இந்தியாவோட ரெண்டு முக்கியமான தூண்கள் பத்தி தெரிஞ்சுக்குவோம். முதல்ல ஆதார். நூறு கோடிக்கும் மேலான மக்களுக்கு ஒரு டிஜிட்டல் ஐடென்டிட்டி கொடுத்து லோகத்திலேயே மிகப்பெரிய சிஸ்டம். ரெண்டாவது, நம்ம எல்லாரும் யூஸ் பண்ற U P I. பணத்தை நொடி பொழுதுல அனுப்பவும் பெறவும் முடியுது இல்லையா? இந்த ரெண்டு விஷயமும் சேர்ந்துதான் டிஜிட்டல் பரிவர்த்தனைகள்ல புரட்சியை பண்ணிருக்கு. இன்னைக்கு பல நாடுகள் இந்த மாடலை காப்பி அடிக்கணும்னு பாக்குறாங்க.
இந்த டிஜிட்டல் புரட்சியோட விளைவு என்ன தெரியுமா? இன்னைக்கு இந்தியா உலகத்திலேயே ரெண்டாவது பெரிய ஸ்டார்ட் அப் ஹப்பா இருக்கு. புதுசு புதுசா யோசிக்கிற இளைஞர்களால நம்ம நாடு தொழில்நுட்பத்துல எவ்ளோ வேகமா முன்னேறுதுங்கிறதுக்கு இதுவே சாட்சி.
சரி, நம்ம பயணத்தோட கடைசி பகுதிக்கு வந்தாச்சு. இங்க நாம பார்க்க போறது லாஜிக்கே இல்லாத, நம்பவே முடியாத சில இந்திய அதிசயங்களை பத்தி. லடாக்ல இருக்கிற இந்த magnetic hill பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அங்க போனீங்கன்னா வண்டிய நியூட்ரல்ல போட்டா போதும், அது பாட்டுக்கு மேல ஏறி போகுமா. பாக்குறதுக்கு கிராவிட்டிக்கு எதிரா போற மாதிரி இருக்கும். இது ஆப்டிக்கல் இல்யூஷனா இல்ல இயற்கையோட மர்மமான்னு இன்னைக்கு ஒரு விவாத பொருள் தான்.
இந்தியாவோட அதிசயங்கள் அவ்வளோ சீக்கிரம் முடியாது. யோசிச்சு பாருங்க, ஒரு ஊர்ல எந்த வீட்டுக்குமே கதவு கிடையாதாம். அப்புறம் தண்ணிக்கு மேல மிதக்கிற ஒரு போஸ்ட் ஆபீஸ், அது மட்டுமா, மிதக்கிற தீவுகளால உருவான ஒரு ஏரி. இதெல்லாம் கதை இல்ல, மகாராஷ்டிரா, காஷ்மீர், மணிப்பூர்ல நிஜமாவே இருக்கிற இடங்கள்.
இந்த வரிகளை படிக்கும்போதே ஒரு மாதிரி இருக்குல்ல? மேகங்கள் மழை பெய்யறதுக்கு மட்டும் இல்லாம மக்களோட வாழ்றதுக்காகவே கீழே இறங்கி வர்ற ஒரு இடத்த கற்பனை பண்ணி பாருங்க. அதுதான் மாசன்ராம். மேகாலயால இருக்கிற இந்த இடம்தான் உலகத்திலேயே அதிகமா மழை பெய்யற இடம். அங்க போனா மேகங்கள் நமக்கு மேல மட்டும் இல்ல, நம்ம கூடவே நடக்கும். நாம இப்ப பார்த்தது எல்லாமே ஒரு பெரிய கடல்ல ஒரு சில துளிகள் மட்டும்தான். பல்லாயிரம் வருஷ பழமையான வேர்கள் ஒரு பக்கம், எதிர்காலத்தை நோக்கிய பிரம்மாண்டமான கனவுகள் இன்னொரு பக்கம். இப்படிப்பட்ட ஒரு தேசம் தன்னோட அடுத்த அத்தியாயத்துல என்ன எழுதப் போகுது? ஒருவேளை அந்த கேள்விக்கான பதில் இங்க இருக்கிற நூத்தி நாற்பது கோடி மக்கள்கிட்ட தான் இருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்க?